எனக்கு முடியல, நான் கேட்டுறேன். உண்மையாவே தமிழ் சினிமால மகா மட்டமான படங்கள் வந்திருக்கு, கன்றாவியான படங்கள் வந்திருக்கு, தேரவே தேராத படங்கள்லாம் வந்திருக்கு. ஆனா அதெல்லாம் கூட இந்த அளவுக்கு நீங்க பண்ணது இல்லப்பா. Suriya சார் படம் வந்துட்டாலே போதும் ஃபிளாப்பு ஃபிளாப்பு. என்ன எனக்கு புரியல. அவருக்கு ஸ்ட்ரைட்டா ஃபிளாப் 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 ஃபிளாப்னு அது ஒரு தனியா ஒரு கோஷ்டி கத்திக்கிட்டு கூவிட்டு இருக்கு. பூஜா நல்லா நடிச்சிருக்காங்க, அது வந்துட்டு அவங்க ஸ்ட்ரைட்டா ஃபிளாப்பாவே கொடுத்துருக்காங்கன்னு அவங்கள பத்தி ஒரு பேச்சு எனக்கு எனக்கு தெரியல. ப்ராபப்ளி சி எனக்கு Suriya சார் என்ன பண்ணாருன்னு தெரியல. அவர் மேல ஏன் இவ்வளோ வன்மம்? எனக்கு நான் நான் வந்து யூடியூப் போடல பாருங்க, என்ன முடியல. நான் வந்து த மோ ஐ சி, நான் கார்லயே உட்காந்து பேசியிருக்கேன். சத்தியமா முடியல. அப்படி என்னடா பண்ண அந்த மனுஷன் நல்லா தானே, எப்படி மனசு வருது எடுத்தோன்னு அப்படி சொல்லணும், அப்படி புஷ் பண்ணி இது வேண்டாம் இதோட போதும் அப்படின்ற அளவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்னு எனக்கு தெரியலையே. சொல்லலாம்ப்பா, படம் நான் பிடிக்கலன்னா எல்லாருக்கும் உரிமை இருக்கு சொல்றதுக்கு. நானே என் சேனல்ல சில படம் எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு நான் சொல்லிடுறேன். அது சொல்றதுல தப்பு கிடையாது. அது ஏதோ ஒரு பெரிய பாவம் பண்ண மாதிரி, ஏதோ ஒரு தமிழ் சினிமாவே வந்து குழி தோண்டி புதைக்கிற மாதிரி கண்ட மாதிரி அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு காரணம் என்ன எனக்கு புரியலையே. சம்பந்தமே இல்லையே. எப்பா நான் தளபதி ஃபேன் ஊருக்கே தெரியும். ஏன் என்னாலே தாங்க முடியல நீங்க பண்றது? ஏன் இப்படி பண்றீங்க எனக்கு புரியலையே. சி ஜோதிகா மேம் அவங்க ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அதாவது பேசிருக்கலாம், அது அவங்களோட விஷயம். Don't bring everything into this. ஓ அப்படி பேசுறாங்க அதனால இப்படி அப்படி தேவையில்லாத வேலைப்பா இது. சினிமாவை சினிமாவா பாருங்க, எல்லாருமே தானே சொல்றாங்க. நல்ல சினிமா கொடுத்துருக்காங்க, ஒரு சில குறைகள் இருக்கலாம், அது சொல்லுங்க, பிரச்சனை இல்ல. எடு எடுத்து போட்டோனே ஃபிளாப் ஃபிளாப். அப்புறம் தேவையில்லாத இன்னும் சில நடிகர்கள் இப்ப பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்ன அந்த நடிகர்கள் கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு, எப்பா எத்தனை வருஷமா Suriya சார் இண்டஸ்ட்ரியில இருக்காரு, எவ்வளவு படங்கள் பண்ணிருக்காரு, என்ன மாதிரி ஆள் அவரு, இன்னமும் எப்படி அவர் வச்சு அவரை போய் கம்பேரே பண்ணாதீங்கடா யாரு கூடயும். அது ரொம்ப தப்பான விஷயம். இன்னைக்கு இருக்க நல்ல சக்சஸ், அது ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு நேரம்னு ஒண்ணு இருக்கு, ஒரு காலம்னு எல்லாமே இருக்கு. அதுக்குன்னு போட்ட எஃபர்ட்டை நீங்க இதை அவமானப்படுத்துற மாதிரி யாரு கூட கம்பேர் பண்ணாதீங்கப்பா. சத்தியமா சார் எனக்கு மனசே கேட்க மாட்டேது, எனக்கு முடியல. அதனால தானே இந்த video பண்றேன், ஓகேங்களா? மத்தபடி இது எதுவும் ஒரு ஃபேமுக்காகலாம் நான் பண்ண கிடையாதுப்பா. சத்தியமா சொல்றேன், மனசார சொல்றேன், நல்ல நடிகர், நல்ல மனுஷன், அதை முத புரிஞ்சுக்குங்க. அவர் எத்தனை பேர் படிக்க வச்சிருக்காரு, என்ன மாதிரி ஒரு மனுஷன், அந்த மனுஷன் அதுக்காவது நீங்க அவருக்கு மரியாதை கொடுக்கணும்ல. எஃபர்ட் போட்டு தானே பண்ணிருக்காரு, சும்மா ஏனோ தானேன்னு ஏன் ரொம்ப நாலு ரெண்டு ஐட்டம் சாங் நாலு ஃபைட்டு போட்டுட்டு கன்றாவிய சில படங்கள் வருது, அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமா அவரு? ஏன் பண்ண மாட்டாரு? இல்ல அவர் கதை எடுத்து ஒண்ணு பண்றாரு, ஒரு புது காலம் ஒண்ணு ட்ரை பண்றாரு. எப்பா அது அது அப்ரிஷியேட் பண்ணணும்ல. எடுத்தோன்னு இது அப்படி இப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு அவங்க பட் தயவு செஞ்சு ஒரு நல்ல மனுஷனை வந்து உடச்சிடாதீங்கப்பா. That's all. And என்ன வந்து நாற்பத்தி ஆறு கோடி வந்து அந்த படம் கலெக்ட் பண்ணிருக்குன்னு இப்ப போட்டிருக்காங்க. நானும் ஷேர் பண்ணிருக்கேன். எப்படிடா ஒரு படம் ஃபிளாப்னாக்கா அது போடுவாங்க? எனக்கு புரியல. நாற்பத்தி ஆறு கோடி கலெக்ட் பண்ணின ஒரு படத்தை எப்படி நீங்க ஃபிளாப் பண்ணுவீங்க? எனக்கு சத்தியமா புரியலப்பா. தயவு செஞ்சு இந்த வன்மத்தை வெளியே எடுத்துட்டு சினிமாவை சினிமாவா பாருங்க. உங்க கருத்துக்களை நல்ல டிப்ளமேட்டிக்கா ஒரு கரெக்டான முறையில, மரியாதையான முறையில வந்து நீங்க தெரியப்படுத்துங்க.